அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிந்தனை ஆற்றலும் ஒற்றுமை எண்ணமும் மனிதனுக்கு அதிகளவில் இருப்பதினால்தான் இந்த உலகத்தை பிரமிக்கத்தக்கதாக மனிதனால் மாற்ற முடிந்தது. இந்த உலகம் பல அபூர்வங்களை கொண்டது. இங்கே யாரும் தனித்து விடப்படவில்லை. ஒருவருக்கொருவர் உதவியாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த படைத்தவனின் விருப்பம். தனி மனிதனால் சாத்தியமாகாத விடயங்களை கூட ஒன்றுபட்டால் சாத்தியமாகும். அதாவது ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதற்கு ஏற்ப எல்லோரையும் ஒன்றிணைத்து பேச்சு வழி மூலமே சமுதாயத்துக்கு நன்மை பயக்க முடியும் என்பதை மனதில் இருத்தி இப்பேச்சு வழி பட்டிமன்றத்தை இணைவழி மூலம் நடாத்தி கொண்டிருக்கும் எமது நிறுவனர் பிரம்மன் பிரமேந்திரன் அவர்களுக்கும், தனது பேச்சால் நல்ல கருத்துக்களை உடனுக்குடன் மக்களுக்கு எடுத்து செல்லும் நடுவர் அகனி சுரேஷ் அவர்களுக்கும், எழுத்து மூலமே மக்களை நாடி செல்லலாம் என்று கூறிக்கொண்டு ஆனால் பேச்சால் தங்கள் வாத திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் எதிர் அணிக்கும் தலைப்பை சரியாக புரிந்து கொண்டும் சமூக அக்கறை கொண்டும் தங்கள் வாதங்களை ஆணித்தரமாக கூடிக்கொண்டிருக்கும் எம் அணிக்கும் முறையான வணக்கங்களை கூறிக்கொண்டு தொடர்கின்றேன். அருமையான தலைப்பு, சமுதாயத்தை சீர்படுத்துவது பேச்சா எழுத்தா? பேச்சு என்பது எனது வாதம். அதாவது இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் துன்பங்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த போக்கில் இருந்து சமூகம் விடுபட வேண்டும் எனின் உடனடி தீர்வு காண வேண்டும். உடனடி தீர்வுக்கு எழுத்து வடிவம் பெற்று அதை நடைமுறைப்படுத்த அங்கீகாரம் பெறவே காலங்கள் கடந்துவிடும். ஆனால் பேச்சு மக்களை எளிதாக சென்றடையும். அதாவது பாமர மக்கள் வரை சென்றடையக்கூடியது பேச்சு. ஒரு வாசகமாயினும் திருவாசகமாய் பேச வேண்டும் என்று கூறுவர். நாம் தெரிவிக்கும் ஒவ்வொரு கருத்தும் பலரால் வரவேற்கப்படுவதும் பலரால் விமர்சிக்கப்படுவதும் வழமையாகிவிட்டது. விமர்சிக்கும் எதிர் அணிக்கு தெரியாதோ? அந்த காலத்தில் ஒருவருக்கு ஒரு செய்தியை தெரிவிக்க வேண்டும் என்றால் முதலில் ஒரு நபரிடம் கூறி அனுப்பி அந்த செய்தியை அறிவிப்பார்கள். அதாவது தண்டோரா மூலமாக தெரிவித்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து கண்டுபிடிப்புகள் வளரவே அலைபேசிகள் கண்டறியப்பட்டன. அலைபேசியின் தேவை அதிகரிக்க அதிகரிக்க பலவிதமான அலைபேசிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இவ்வாறு அலைபேசியில் ஏற்பட்ட புரட்சி பேச்சின் தேவையை உணர்த்தி நிற்கின்றது எனலாம். எங்கோ உள்ள நபர் கூறும் கருத்துக்கு நாம் உடனே நமது கருத்தை தெரிவிக்கக்கூடிய வசதி ஏற்பட்டுள்ளது. இன்று கூட நமது பேச்சாலேயே பல கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்றோம். சமுதாய சீர்திருத்தத்தின் தேவையை கூட பேச்சு பட்டிமன்றத்தின் மூலமே கூறி நிற்கின்றோம்.
அனுபவங்களை அள்ளித்தளிக்கும் அருமையான பட்டிமன்றங்களை விடவா எழுத்து வடிவம் மக்களை சென்றடையும் நடுவர் அவர்களே? அருமையான பேச்சால் அகிலத்தையே அதிர வைக்கலாமே. மேடை பேச்சில் நல்ல தமிழை கொன்று மக்களை தன்பால் ஈர்த்தவர்கள் பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், சேதுப்பிள்ளை, கல்யாணம் சொல்ல சுந்தரம்பிள்ளை என்பவற்றை குறிப்பிடலாம். இப்படியாக பேச்சு திறமையால் சிகரத்தை தொட்ட நிறைய சாதனையாளர்கள் உள்ளார்கள். எத்தனையோ பிரச்சனைகள் பேச்சு வார்த்தைகள் மூலம் தீர்த்து வைக்கப்படுகின்றன. ஒருவரது கனிவான பேச்சு பகைவரை கூட நட்பு பாராட்ட வைக்கும் என்பர். சமுதாயத்தை சீர்திருத்த துணை புரியாத நடுவர் அவர்களே? கற்றலில் கேட்டலே நன்று என்பார்கள். பேச்சு மக்களை எளிதில் சென்றடையக்கூடியது. கற்றவர் கல்லாதவர் யார் வேண்டுமானாலும் பேச்சை கேட்டு அறிந்து நல்ல விடயங்களை பல தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். பேச்சுலகில் புதுமையை கையாண்டவர்களே புதிய வரலாறு படைக்கின்றனர். ஒரு நல்ல பேச்சு நடை மக்களிடத்தில் சென்று சேர்க்கும். ஒரு நல்ல பேச்சு மக்களை எளிதாக சென்று சேர்க்கும். அவர்களை நம்முடன் சேர்ந்து சிந்திக்க தூண்டும். தளர்ந்து கிடக்கின்ற உள்ளங்களை சக்தி மிக்க பேச்சாளர்களின் பேச்சுக்கள் நிமிர்ந்து நிற்க செய்யும். கேள்வி சுவை அறியார் இருப்பதும் இல்லாததும் ஒன்றுதான். நூல்களை படைத்தோர் எல்லோரும் முழுமையான அனுபவ அறிவு கொண்டவர்கள் என்று கூறிவிட முடியாது. அத்தோடு கால வேறுபட்டால் எழுதியவரின் கருத்துக்கள் நடைமுறை வாழ்க்கைக்கு ஓரளவு தான் துணை புரியும். ஆனால் கேள்வியோ கேட்டலோ நமது காலத்திலே வாழும் மனிதர்களுக்கு சொல்வது, அதாவது அந்த காலத்திலேயே அது உதவியாக அமையும். எனைத்தாலும் நல்லவை கேட்க அனைத்தாலும் ஆன்ற பெருமை தரும் என்ற குறளின் மூலம் கேட்டலின் பெருமையை அறிந்து கொள்ளலாம். அதாவது நல்லவற்றை எந்த அளவுக்கு கேட்கின்றோமோ அந்த அளவுக்கு பெருமை கிடைக்கும். சிறிது நேரம் என்றாலும் உறுதி தரும் நற்பொருட்களை கேட்க வேண்டும் என்று கூறி நிற்கின்றது. கடந்த நூற்றாண்டுகளில் நிறைய படிக்காதவர்கள் தங்கள் பேச்சு திறமையால் மக்களை கவர்ந்து சமூக சீர்திருத்த கருத்துக்களை மக்களிடையே பேசி விதைத்தார்கள் என்பது கண்கூடு. நம்மை அளித்த உலகுக்கு நாம் செய்ய வேண்டியது முக்கியமான கடமைகளில் சமுதாய சீர்திருத்தம் ஒன்றாகும். மக்கள் செய்யட்டும் என்று இருப்பதில் ஒரு பயனும் இல்லை. நாம் இறங்கி குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் குரல் கொடுக்க வேண்டும். இதுவே எங்களோட கடமையாகும். சில கதவுகள் தட்டினால் திறக்காது. உனக்கு தேவை என்றால் நீ கேட்டுத்தான் பெற வேண்டும். மனிதனை மனிதனாக்கிய அருங்கலைகளில் ஒன்று சொல்லாடல். பேசுபவரை சொற்செல்வர் என்றும் கேட்பவரை செவிச்சொல்வர் என்றும் தமிழ் மரபு கூறுகின்றது. இது ஏனோ?
இனிமையான பேச்சு எதிரணியை தன்பால் ஈர்க்கும். நகைச்சுவையான பேச்சு சிந்திக்கவும் சிரிக்கவும் வைக்கும். எழுதுவதை விட கேட்டறிதல் நன்று என்பர். காற்றிலும் கடிய வேகமுடையது சொல். ஆகையால் தான் கம்பர் சொல்லொற்கும் கடிய வேக சுடுசரம் என்கின்றார். இதைவிட சிறந்த உதாரணங்கள் வேண்டுமா? சொல் வல்லாரால் சாதிக்க முடியாத ஒன்று இல்லை. அடக்குமுறையால் சாதிக்க முடியாததை கூட அன்பான சொல்லால் சாதித்து விட முடியும். சுதந்திர போராட்ட காலத்தில் சிறந்த பேச்சுக்கள் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட காரணமாக இருந்தது. சுதந்திர போராட்ட காலத்தில் எழுத்துக்களும் மக்களை கவர்ந்தது. ஆனால் பேச்சு மிக விரைவாக மக்களை சென்றடைந்தது எனலாம்.